semmani Sithupathi மனித புதைகுழியில் இருந்து இன்றும் புதிதாக ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி அந்த பகுதியில் வெட்டப்பட்டிருந்த வாய்க்காலில் இருந்து மொத்தமாக மூன்று எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய நாள் அகழ்வுகளின் போது இரண்டு முக்கியமான விடயங்கள் நடந்துள்ளன. குறிப்பாக அந்த பிரதான அகழ்வு நடவடிக்கை நடைபெறுகின்ற இடத்தில் இருந்து ஒரு இரும்பு பெட்டி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த இரும்பு பெட்டிக்குள் ஏராளமான தடய பொருட்கள் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக ஆடை மற்றும் செருப்பு போன்ற பல்வேறு வகையான தடய பொருட்கள் அந்த பெட்டிக்குள் காணப்படுகின்றது. இதே போன்று செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளின் போது ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியே அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக குவியல்களாக காணப்படுகின்ற எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு இன்று திங்கட்கிழமை சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழியில் நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani Sithupathi Hindu மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள் இன்றும் பன்னிரெண்டாவது நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் பன்னிரெண்டாவது நாளாக நடைபெற்றிருந்தது. இன்று திங்கட்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளிலிருந்து பல்வேறு வகையான தகவல்கள், அதாவது புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக அந்த மனித புதைகுழியில் இருந்து இன்றும் ஐந்து எலும்புக்கூடுகள், அதாவது நேற்றைய நாளுடன் ஒப்பிடும்போது புதிதாக ஐந்து எலும்புக்கூடுகள் இன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த மனித புதைகுழியில் இருந்து மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள, அதாவது முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதிகளாக, தலையிலிருந்து கால்வரையான பகுதிகளாக காணப்படுகின்ற எலும்புக்கூடுகளாக ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று அங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள், அதாவது அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற அல்லது அகழ்ந்தெடுத்து செல்லப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. இவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த அந்த நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அங்கு அந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆராய்வுகள் அல்லது பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே போன்று நான் நேற்றைய வீடியோவில் குறிப்பிட்டது போன்று அந்த அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்ற பகுதிகள் அல்லது பள்ளமாக கிடக்கின்ற அந்த அகழ்வு பிரதேசத்திற்குள் மழைநீர் உட்புகாதவாறு அதனை அப்புறப்படுத்துவதற்காக வெட்டப்பட்டிருந்த வாய்க்காலில் இருந்து எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தேன். அங்கு நேற்று இரண்டு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டதாக தெரிவித்திருந்தேன். இருப்பினும் இன்றைய நாள் நிலவரத்தின்படி அங்கு மொத்தமாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த வாய்க்காலானது இருபது மீட்டர் தூரத்திற்கே வெட்டப்பட்டிருந்தது. அதாவது அகழ்வு பிரதேசத்திலிருந்து இருபது மீட்டர் தூரத்திற்கு அந்த மழை நீரினை வெளியேற்றுவதற்காக வெட்டப்பட்டிருந்த அந்த வாய்க்காலுக்குள்ளே தற்பொழுது மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள, அதாவது அந்த வாய்க்கால் வெட்டுகின்ற போது அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளை அகழ்ந்து எடுக்கின்ற நடவடிக்கையானது தனியொரு நடவடிக்கைகளாக மேற்கொள்ளப்படாது என்றும் இந்த பிரதான மனித புதைகுழி அகழ்வுடன் சேர்த்து அதனையும் அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக இந்த மனித புதைகுழியிலிருந்து மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அந்த ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூட்டுகளுக்கு ஏற்றவாறான சான்று பொருட்கள், அதாவது அதிகளவிலான சான்று பொருட்கள் அங்கு மீட்டெடுக்கப்படவில்லை. குறிப்பாக ஒரு சில சான்று பொருட்களை அங்கு மீட்கப்பட்டிருந்தன. அதாவது சிறுவர்கள் விளையாடுகின்ற பொம்மை, செருப்பு, துணி மற்றும் புத்தக பை ஒத்த ஒரு பையும் அங்கு மீட்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது ஒரு இரும்பு பட்டி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. உக்கிய நிலையில் அந்த இரும்பு பட்டி அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த இரும்பு பட்டிக்கு கீழேயும் அருகிலும் எலும்பு கூறுகள் காணப்படுகின்றன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த இரும்பு பட்டிக்குள் பல்வேறு வகையான தடய பொருட்கள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தற்பொழுது அந்த இரும்பு பட்டியானது முழுமையாக மண்ணிலிருந்து மீட்டு அல்லது பிரிக்கப்பட்டிருக்கவில்லை. தற்பொழுது அது சிறிதளவே வெளியில் தெரிகின்றது. அவ்வாறு வெளியில் தெரிகின்ற நிலையில் அங்கு ஏராளமான தடய பொருட்கள் இருப்பது கண்கூடாக காணக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக துணி மற்றும் ஆடைகள் அங்கு காணப்படுகின்றன. செருப்பு போன்றவையும் அங்கு காணப்படுகின்றன. பிளாஸ்டிக் மாலைகளும் அங்கு காணப்படுகின்றன. மற்றும் சதத்தில் வெளிவந்திருந்த நாணய குட்டிகளும் அங்கு காணப்படுகின்றன. இதற்கு மேலாக வேறு சிறு சிறு பொருட்களும் அங்கு காணப்படுகின்றன. முழுமையாக மண் அந்த பகுதியில் இருந்து அல்லது அந்த இரும்பு பெட்டியிலிருந்து அகற்றப்படாத காரணத்தினால் முழுமையாக அங்கு என்னென்ன தடய பொருட்கள் இருந்தது என்பது சம்பந்தமான தகவல்கள் இன்று தெரிவிக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த அகழ்வு பணியானது நாளை முன்னெடுக்கப்படும் போது அந்த தடய பொருட்கள் சம்பந்தமான முழு விவரங்களும் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இதற்கு முன்னர் ஒரு சிறுவருடையது என்று சந்தேகிக்கப்படுகின்ற எலும்பு கூட்டுக்கு அருகில் புத்தக பை போன்ற ஒரு பை மீட்கப்பட்டிருந்தது. அதனையும் தாண்டி சிறுவர்கள் விளையாடுகின்ற பொம்மையும் மீட்கப்பட்டிருந்தது, ஆடையும் மீட்கப்பட்டிருந்தது. அந்த சான்று பொருட்கள் அல்லது தடய பொருட்களை மீட்கின்ற பணியானது மிகவும் நிதானமான முறையில், பாதுகாப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மூன்று தினங்கள் அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அந்த தடய பொருட்களை மீட்பதற்காக மூன்று நாட்கள் செலவழித்திருந்தனர் அந்த அகழ்வு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்லது அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள். அவ்வாறாகவே இந்த இரும்பு பெட்டி சம்பந்தமான அகழ்வுகளும் மிக நிதானமான முறையில் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது நாளை செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த இரும்பு பெட்டியில் உள்ள தடய பொருட்களை வெவ்வேறாக பிரித்து அதனை மீட்பதற்கான நடவடிக்கைகள் நாளை முதல் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றிற்கு மேலாக செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வரக்கூடிய தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய அகழ்வு பணிகளில் இருந்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அந்த பகுதியில் ஏற்கனவே ஒரு மண்டையோட்டு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பகுதியினை சூழ நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது எலும்பு குவியல்களாக சில எலும்புகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இரண்டு மண்டையோடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் வெவ்வேறு வகையான எலும்புகள் அங்கு குவியல்களாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அங்கும், அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்திலும் அந்த பிரதான மனித புதைக்குழியில் இருந்து பின்னி பிணைந்ததாக அல்லது ஒன்றுடன் ஒன்று இணைந்ததாக மீட்கப்பட்டிருந்த சடலங்கள் போன்று இந்த பகுதியிலும், அதாவது புதிதாக அகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ள பகுதியிலும் மீட்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. அந்த வகையில் அந்த அகழ்வு பணிகளும் தொடர்ச்சியாக நிதானமான முறையில் பாதுகாப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த சித்துப்பாத்தி இந்துமையான பிரதான மனித புதைகுழியிலிருந்து ஒரு எலும்புக்கூடானது இன்று அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த எலும்புக்கூட்டினுடைய மண்டையோட்டு பகுதியில் ஒரு சிறிய ஓட்டை, அதாவது உச்சி பகுதியில் ஒரு ஓட்டை காணப்படுகின்றது. அந்த ஓட்டையானது அந்த எலும்புக்கூடு, அதாவது அந்த நபர் கொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் அது தற்பொழுது உறுதிப்படுத்தப்படவில்லை. இது சம்பந்தமான ஆராய்வுகள் அல்லது பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே இந்த தகவல் சம்பந்தமாக உறுதிப்படுத்தப்படும். அதுவும் நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகளின் போதே இந்த தகவல்கள் சட்ட வைத்திய அதிகாரியினால் உறுதிப்படுத்தப்படும். அதுவரை இந்த தகவல்களானது வெறும் எழுமாற்றான ஒரு கருத்தாகவே அமையக்கூடும். மேலும் இந்த மனித புதைகுழியில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வழக்கு நடவடிக்கைகளின் அடிப்படையில் இவ்வாறான ஊகங்களை முன்னரே தெரிவிப்பது ஒரு குற்றமாக கருதப்படும். குறிப்பாக நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகளை திசை திருப்புகின்ற ஒரு குற்றமாக கருதப்படும். அந்த வகையில் அங்கு காணப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அல்லது மீட்கப்பட்டிருந்த தடய பொருட்களாக இருக்கலாம், அல்லது நான் குறிப்பிட்டது போன்று அந்த மண்டையோட்டு பகுதியில் ஓட்டை காணப்படுவது போன்ற சம்பவங்களாக இருக்கலாம். அதனை நாங்கள் மிகைப்படுத்தி, அதாவது சமூக வலைத்தளங்களில் இந்த மனித புதைகுழிகள் சம்பந்தமாக வெளிவருகின்ற மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் போன்ற தகவல்களை வெளியிடுவது ஒரு குற்றமாகும். அந்த வகையில் அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படுகின்ற உத்தியோகபூர்வமான தகவல்களை மட்டுமே நாங்கள் தருகின்றோம். மேலும் நீதிமன்றத்தில் இந்த மனித புதைகுழிகள் சம்பந்தமாக நடைபெறுகின்ற வழக்கு நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்கள், அதாவது சட்டத்தரணிகள் தெரிவிக்கின்ற உத்தியோகபூர்வமான கருத்துக்களை மட்டுமே இந்த வீடியோக்களில் தருகின்றோம். இவ்வாறான நிலையில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமாக அல்லது இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற தகவல்கள் சம்பந்தமாக ஊடகவியலாளர்களுடன் சட்டத்தரணிகள் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இவ்வாறு சட்டத்தரணிகள் கருத்து தெரிவிக்கும் போது சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தனர். குறிப்பாக இந்த மனித புதைகுழியிலிருந்து சிறுவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற விடயமாக காணப்படுகின்றது என்றும், குறிப்பாக சிறுவர்கள் எந்த விதமான குற்றம் இழைத்தவர்களாகவோ அல்லது குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாகவோ கருத முடியாது. இதன் அடிப்படையில் இந்த மனித புதைகுழியிலிருந்து பல சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டமையானது ஒரு குற்றப்பிரதேசமாக இது காணப்பட்டிருந்தது என்பதற்கான சான்றாக காணப்படுவதாக தெரிவித்திருந்தனர். இவ்வாறு இந்த மனித புதைகுழி அகழ்வு சம்பந்தமாக சட்டத்தரணிகள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
இன்றைய தினம் பன்னிரெண்டாவது நாளாகவும் அகழ்வு ஆராய்வு நடைபெற்றது. அதற்காக நிபுணர் ராஜ் சோமதேவா அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையில் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நட நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடக்க நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது. எனவே இவையெல்லாம் மிக நுட்பமாக உத்தியோகபூர்வமாக நன்றாக நடக்குது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இது இன்றைய பன்னிரெண்டாவது நாள். இன்னும் பல நாட்கள் இந்த விடயம் நடைபெற இருக்கிறது. இதற்கு சகலுடைய சகலருடைய ஒத்துழைப்பும் தேவை. மதிப்புக்குரிய யாழ் நீதிம நீதிமன்ற நீதவான் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார். இந்த அகழ்வு நாளையும் தொடரவிருக்கிறது. நன்றி.
பன்னெண்டாம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு நாற்பத்தி ஏழு மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரி தெரிவித்ததின்படி நாலு குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்பட்டு படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த நாற்பத்தி ஏழு முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வெற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வெற்று பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது. அந்த கான் வெட்டப்பட்ட அந்த இருபது மீட்டர் பிரதேசத்துக்குள்ள ஆஹ் மூன்று இடங்கள்ல மனித என்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால அந்த கான்வெட்டு நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இது தனியொரு ஆஹ் மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற அகழ்வு பணியோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும். ஆஹ் சந்தேகத்துக்கிடமானதாக ஏற்கனவே நீதிமன்றத்துல தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இடம். ஆஹ் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஆஹ் சில மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது, அடையாளப்படுத்தப்பட்டு துப்புரவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் அது முழுமையாக எண்ணிக்கையில் உள்வாங்கப்பட்டு அறிக்கையிடப்படவில்லை.
அதில் எத்தனை இதுவரை இருக்கீங்க?
ஆஹ் அதுல எலும்பு குவியல் தொகுதியாகத்தான் காணப்படுது. ஆஹ் அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆஹ் அதால அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டிருக்குது. நாளைக்கு அநேகமா இலக்கமிடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும்.
இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்ட தொகுதிகள் எத்தனை, மீட்கப்பட்டது எத்தனை என்றது?
ஐம்பத்தி ரெண்டு எலும்பு ஆஹ் உடற்தொகுதிகள், முழுமையான உடற்தொகுதிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆஹ் அதுல நாற்பத்தி ஏழு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட ஆஹ் கடந்த காலங்களில் தெரிவித்த மாதிரி குழப்பகரமான குவியலாக இருந்த நாலு எலும்பு தொகுதிகள் ஆஹ் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு.
இவ்வாறான தகவல்களையே அவர்கள் ஊடகங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தனர். இதே போன்று நாளை செவ்வாய்க்கிழமை நடைபெறுகின்ற, அதாவது இரண்டாம் கட்டத்தின் பதிமூன்றாவது நாளாக அங்கு நடைபெறுகின்ற அகழ்வு பணிகளிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பெறுகின்ற தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.